நம்ம இன்றைக்கி ponnanganni kootu ஈஸியாக பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம், நல்லது. தென் தக்காளி, ஒரு பெரிய தக்காளி ஒன்று போடுறோம். அலசி ஊற வச்ச துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு இதோட ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பூண்டு, ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு ஆட் பண்ணுறோம். ஒரு சின்ன பச்சை மிளகா கீரி போடுறோம். அப்புறம் நம்ம நறுக்கி வச்ச ponnanganni keerai, தேவையான அளவு மஞ்சத்தூள், அப்புறம் இது ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு தண்ணி. நெக்ஸ்ட் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். ஏன்னா வெளியில் நமக்கு ஸ்டீம் ஆகும்போது வெளில வராமல் இருக்கிறதுக்கு. இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் வச்சு எடுப்போம். குக்கர் ஓப்பன் பண்ண நேரத்தில் தேங்காய் அரைச்சிக்கலாம். இதில் தேங்காய், சீரகம், ரெண்டு சிவப்பு மிளகா போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம கரண்டியாலையும் நம்ம கரைஞ்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மற்ற வச்சு கூட கரைஞ்சிக்கலாம். இது நல்லா வெந்ததுனால நான் கரண்டியை வச்சு எல்லாத்தையும் நல்லா மசிச்சுக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஸ்டார்டிங்கில் போடல, இப்போ தான் போடுறேன் கடைஞ்சல் முடிஞ்சதுக்கப்புறம். இப்போ சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், அதை ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு நல்ல கொதி வரட்டும். தேங்காய் போட்டிருக்கறதுனால ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த தேங்காயிலே நம்ம வந்து காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாலாம் போட்டுட்டோம். தேங்காய், சீரகம், பச்சை மிளகாலாம் தேவையான அளவு தண்ணி வேணும்னா இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த கழுவி விட்டு ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாம். போட்டு கூட்டு கொதிச்சிட்டு இருக்க நேரத்தில் நம்ம தாளிப்பு செஞ்சுப்போம். இதுக்கு நான் எண்ணெய் சூடானதும் வடகம் எடுத்து வச்சுருக்கேன். வடகம் போட்டுக்கலாம். வடகம் பொரிஞ்சோடனே மிளகா, தேவையான அளவு கருவேப்பிலை நல்லா நம்ம இப்போ தாளிச்சுப்போம். இந்த டைம் நம்ம பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொதிச்சிட்டு இருக்க நேரத்தில் நம்ம வடகம் தாளித்து வச்சுருந்தோம்ல தாளிப்பு, அதை நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், தாளித்து வச்ச தாளிப்பெல்லாம் நம்ம இதில் ஆட் பண்ணிடுறோம். போட்டோடனே ஒரு ஒரே ஒரு லைட்டாக ஒரு சலசலப்பு வந்ததுக்கப்புறமா அணைச்சிடலாம்.
இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிக்கலாம். இதோட ஃபைனலாக கொஞ்சமாக நெய் நம்ம ஆட் பண்ணிட்டு இறக்கணுன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கூட்டு ரெடி. சில பேர் அதை கடையல்னு சொல்லுவாங்க, கூட்டுன்னு சொல்லுவாங்க. சிம்பிளாக ஈஸியாக எப்படி ஒரு பிகினர் செய்யலான்றதுக்காக இன்றைக்கி இதை செஞ்சு காமிச்சிருக்கோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.